மீடியாவுக்கு எப்போதுமே சர்ச்சைகள்தான் பிடிக்கும். ஒரு பாரம்பரியமான நாடு இவ்வளவு காலம் பின்பற்றி வந்த கொள்கைக்கு மாறாக அது மாறத் தொடங்கினால் மீடியாவின் கண்களை உறுத்தி விடுகிறது. இந்த மாற்றம் நல்லதோ கெட்டதோ அது பற்றியெல்லாம் மீடியாவுக்கு அக்கறை கிடையாது. அப்படித்தான் அரேபிய தீபகற்பத்திலே மிகப்பெரிய நாடுதான் சவுதி அரேபியா. இங்கு பல நெடுங்காலமாக கெடுபிடியான சமூகம் மற்றும் மத கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வருகிறார்கள். இப்போது சவுதி அரேபியாவில் பெண்கள் கார் ஓட்டுவதற்கும் ஆண்களுடன் சமமாக சினிமா திரையரங்குகளுக்கு செல்வதற்கும் எலக்ட்ரானிக் டான்ஸ் மியூசிக்கில் பங்கேற்பதற்கு அனுமதியை வழங்கியுள்ளது சவுதி அரேபியா. இவையெல்லாம் உலகின் மற்ற பகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு சாதாரணமான விஷயங்களாக தெரியலாம். ஆனால் பழமை மாறாத நாடான சவுதி அரேபியாவில் இதுபோன்ற சாதாரண விஷயங்கள் கூட பெரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. கடுமையான மதுவிலக்கை அமல்படுத்தி வந்த சவுதி அரேபியா அண்மையில் முஸ்லிம் அல்லாத நபர்கள் மதுபானங்களை வாங்கிக் கொள்வதற்கு அனுமதியும் அளித்துள்ளது. பெண்கள் வாகனம் ஓட்டுவதற்கும் பொது இடத்தில் இசையை கேட்பதற்கும் மதுபானங்களுக்கு அனுமதி அளிப்பதற்கும் சவுதி அரேபியா அரசு ஒப்புக்கொண்டிருப்பது கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களாக இருக்கிறது. இஸ்லாம் மதத்தின்படி மது அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சவுதி அரேபியாவில் மது அருந்துவதற்கு எதிராக கடுமையான சட்டங்களும் உள்ளது. நூற்றுக்கணக்கான கசையடி தருவது, மது அருந்துபவர்களை நாடு கடத்துவது, அபராதம் அல்லது சிறை தண்டனை போன்றவற்றை அங்கு வாழும் வெளிநாட்டவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அதே நேரம் அண்மை காலங்களில் நடந்த ஒரு சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக மது அருந்தினால் சவுக்கடி என்பது பெரும்பாலும் சிறை தண்டனைகளில் மாற்றப்பட்டுள்ளது. அதெல்லாம் சரி, சவுதியில் மது எப்படி கிடைக்கிறது? வெளிநாட்டவர்கள் அஞ்சல் மூலமாக தங்கள் நாட்டிலிருந்து பெறுகிறார்கள் என்றும் அல்லது கருப்பு சந்தைகளில் மட்டுமே மதுபானங்கள் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது சட்டவிரோதமாக மதுபானங்கள் கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சவுதி அரேபியாவின் இளவரசரான முகமது பின் சல்மான் தலைமையிலான அரசு தற்போது ஆட்சி செய்து வருகிறது. இளவரசர் முகமது பின் சல்மான் எண்ணெய் வளத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது என்று நினைத்து மேலும் வேலைவாய்ப்பை பெருக்கும் நோக்கில் வணிக தலங்கள், சுற்றுலா தலங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அண்மை காலங்களில் கூறியிருந்தார். அதன்படி பொருளாதாரத்தை மேம்படுத்த விஷன் இரண்டாயிரத்தி முப்பது எனப்படும் திட்டங்களை இளவரசர் முகமது பின் சல்மான் தற்போது அறிவித்து அதனை செயல்படுத்த தொடங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் இளவரசர் முகமது பின் சல்மான் தலைநகர் ரியாத்தில் முதல் மதுபான கடையை திறக்க திட்டமிட்டுள்ளார். சவுதி அரேபியா அரசாங்கம் கொண்டுவர உள்ள இந்த மதுக்கடைதான் அந்த நாட்டின் முதல் மதுக்கடையாகும். இந்த மதுக்கடையில் முஸ்லிம் அல்லாத வெளிநாட்டு மக்கள் மட்டுமே மதுவை விற்பனை செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என சவுதி அரேபியா அரசு கூறியுள்ளது. இந்த புதிய திட்டத்தின்படி முஸ்லிம் அல்லாத வெளிநாட்டு மக்கள் மதுவை பெற வேண்டுமென்றால் அவர்கள் அதற்காக உருவாக்கப்பட்டுள்ள மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்ய வேண்டும் என்றும், அப்படி முன்பதிவு செய்தவர்கள் மதுவை வாங்க அனுமதிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்த மதுக்கடையில் முஸ்லிம் அல்லாத வெளிநாட்டவர்கள் மட்டுமே மதுவை வாங்க முடியும் என்று தெளிவாக சவுதி அரேபியா அரசு கூறியுள்ளது. பல லட்சம் வெளிநாட்டவர்கள் சவுதி அரேபியாவில் வசித்து வருகிறார்கள். ஆனால் அவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்கள் மற்றும் எகிப்தை சேர்ந்த முஸ்லிம்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். வரும் வாரங்களில் கடைகள் திறக்கப்படும் என தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.